அனைவருக்கும் வணக்கம். பாரம் தொடர்பிலான மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் நேற்று காலமானார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் நுரையீரல் தொற்று ஏற்பட்டதால் கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி டெல்லி தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். செயற்கை சுவாசம் உதவியுடன் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி சீதாராம் யெச்சூரி நேற்று பிற்பகல் காலமானதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீதாராம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்த அவர் டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரானார். இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை பன்னிரண்டு ஆண்டுகள் மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றிய அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த கட்சியின் இருபத்தி ஓராவது மாநாட்டில் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். எதிர்க்கட்சிகள் இணைந்து உருவாக்கிய இந்தியா கூட்டணியிலும் முக்கிய பங்கு வகித்தார். பொருளாதார நிபுணர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்ட யெச்சூரி சீதாராம் மறைவுக்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் தொடர்பில் சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்த வழக்கிலேயே அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. சுமார் ஆறு மாதங்களின் பின்னர் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், விஜய் நாயர் மற்றும் பி எஸ் ஆர் கட்சியை சேர்ந்த கே கவிதா ஆகியோருக்கு பின்னர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை விடுவிக்கப்பட்டுள்ளமை ஆம் ஆத்மி கட்சிக்கு பெரும் பலமாக அமைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் பாஜக மற்றும் தனது பங்காளி கட்சியான இந்தியா கூட்டணியை எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சி களம் காணவுள்ளவை குறிப்பிடத்தக்கதாகும். இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலம் சென்னையில் பகுதி நேர ஆசிரியர்கள் தமது சேவையை நிரந்தரமாக்குமாறு கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரச பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக பகுதி நேர ஆசிரியர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுகின்றனர். தற்போது பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் சேவையில் உள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தமது பணியை நிரந்தரமாக்குவதற்கு கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மற்றொரு வாரம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.